பாருங்க புது கவிதையின் தந்தை யார் புது கவிதையின் தந்தை யார் ஏ நா ஏர்த்தி புது கவிதையின் தந்தை நா மூர்த்தி இரண்டாவது சீசு தொடங்கப்பட்ட இதழ் எது சீசு செல்லப்பாவால் தொடங்கப்பட்ட இதழ் எது இதற்கான சரியாக விட பாருங்கள் ஆப்ஷன் பி எழுத்து சீசு சு பகல் தொடங்கப்பட்ட இதழ் எழுத்து மூன்றாவது வீணா பால் வீதியை எழுதியவர் யார் பால் வீதியை எழுதியவர் யார் இதற்கான சரியாக வேண்டிய பாருங்கள் ஆப்ஷன் ஏ அப்துல் ரஹ்மான் பால் வீதி எழுதியவர் அப்துல் ரஹ்மான் நாலாவது வீணா சர்ப்பயகம் நூலை எழுதியவர் யார் சற்பயகம் நூலை எழுதியவர் யார் இதற்கான சார் என்ன பாருங்கள் ஆப்ஷன் டி சிற்பி சர்ப்பயகம் நூலை எழுதியவர் சிற்பி ஐந்தாவது வீணா நிற்க நேரமில்லை என்ற கவிதையை இயற்றியவர் யார் ஒரு முக்கியமான வீணா நிற்க நேரமில்லை என்ற கவிதையை இயற்றியவர் யார் இதற்கான சார் என்ன பாருங்க ஆப்ஷன் பி சாலை இலந்திரியன் ஆறாவது வீணா மரங்களில்தான் ஏழை எனக்கு வைத்த பெயர் வாழை என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார் நல்லா பாருங்க மரங்களில்தான் ஏழை எனக்கு வைத்த பெயர் வாழை என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார் சரியான பாருங்க ஆப்ஷன் சி மூமேதா ஏழாவது வீணா முத்திரை பாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார் முத்திரை பாவலர் என்று அழைக்கப்பட்டவர் யார் சிறையுடை ஆப்ஷன் பி ஆலத்தூர் மோகனரங்கன் முத்திரை பாவலர் ஆலத்தூர் மோகனரங்கன் எட்டாவது வினா தேட்டை என்ற சொல்லின் பொருள் என்ன தேட்டை என்ற சொல்லின் பொருள் என்ன சிறையுடைய பாருங்க ஆப்ஷன் சி செல்வம் தேட்டை என்ற சொல்லின் பொருள் செல்வம் ஒன்பதாவது வினா ஏறு நின்னா சோறு நின்னூறும் இக்கவிதை வரியை இயற்றியவர் யார் ஏறு நின்னா சோறு நின்னூரும் இக்கவிதை வரியை இயற்றியவர் யார் விடை ஆப்ஷன் ஏ சிற்பி பத்தாவது மெரினா கடற்கரையை நரகமாக உருவகித்த கவிஞர் யார் மெரினா கடற்கரையை நரகமாக உருவகித்த கவிஞர் யார் இதற்கான சரியா விட பாருங்க ஆப்ஷன் டி சீசு செல்லப்பா பதினோராவது வீணா அப்துல் ரஹ்மானின் எந்த படைப்பு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது ஒரு முக்கியமான வினா இது அப்துல் ரகுமானின் எந்த படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்தது இதற்கான சரியாவே பாருங்க ஆப்ஷன் டி ஆலாபனை ஆலாபனை அப்படிங்கிற நூலுக்கு தான் அப்துல் ரஹ்மானுக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு பன்னெண்டாவது வீணா நல்ல உலகம் நாளை மலரும் யாருடைய படைப்பு நல்ல உலகம் நாளை மலரும் என்பது யாருடைய படைப்பு சரியா பாருங்க பாருங்கள் ஆப்ஷன் பி ஆலத்தூர் கோ மோகனரங்கன் வினா சிற்பி பாலசுப்பிரமணியன் எந்த படைப்பு சாகித்ய அகாடமி விருதினை பெற்றது சிற்பி பாலசுப்ரமணியனின் எந்த படைப்புக்கு சாகித்ய அகாடமி விருது கிடைத்துள்ளது சரியா விடை ஆப்ஷன் ஏ ஒரு கிராமத்து நதி பதினாலாவதுன்னா ராம் மீனாட்சி பிறந்த ஊர் எது ராம் மீனாட்சி பிறந்த ஊர் எது சரியா விடை ஆப்ஷன் சி திருவாரூர் பதினைஞ்சாவது தமிழகத்தின் வேர்ட் சுவர்த் என புகழப்பட்டவர் யார் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என புகழப்பட்டவர் யார் விடை ஆப்ஷன் பி வாணிதாசன் தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசன் பதினாலாவதுன்னா தமிழ்நாட்டின் இக்பால் யார் ஒரு முக்கியமான வினா தமிழ்நாட்டின் இக்பால் யார் சரியான விடை ஆப்ஷன் பி அப்துல் ரகுமான் தமிழ்நாட்டின் இக்பால் அப்துல் ரகுமான் பதினீங்கன்னா ஈரோடு தமிழன்பனின் புனை பெயர் என்ன கீழ் ஈரோடு தமிழின்பனின் புனே பெயர் என்ன இதற்கான சரியா விடை ஆப்ஷன் பி விடிவெள்ளி விடிவெள்ளி என்று அழைக்கப்பட்டவர் ஈரோடு தமிழின்பன் எட்டாது வீணா ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன இதற்கான சரியா பாருங்க ஆப்ஷன் சி அரங்கநாதன் ஞானக்கூத்தனின் இயற்பெயர் அரங்கநாதன் பத்தொன்பதாவது வீணா கவிக்கோ என்ற பட்டத்தினை பெற்றவர் யார் கவிக்கோ என்ற பட்டத்தினை பெற்றவர் யார் சார் விடை ஆப்ஷன் ஏ அப்துல் ரஹ்மான் கவிக்கோ என்ற பட்டத்தை பெற்றவர் அப்துல் ரகுமான் இருபதாவது பாருங்க பெல்ஜியம் கண்ணாடி பற்றி பாடும் கவிஞர் யார் பெல்ஜியம் கண்ணாடி பற்றி பாடும் கவிஞர் யார் ஆப்ஷன் டி பாருங்க காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன் என்று கூறியவர் யார் பாருங்க காசுக்கு பாடுபடுபவன் கவிஞன் அல்லன் என்று கூறியவர் யார் ஆப்ஷன் ஏ முடியரசன் இருபத்தி இரண்டாவது என் கவிதை கைக்குலுக்கும் காலில் விழாது உடுத்திக்கொள்ளும் போர்த்தி கொள்ளாது என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார் என் கவிதை கைக்குலுக்கும் காலில் உடுத்தி கொள்ளும் போர்த்தி கொள்ளாது என்ற வரிகளுக்கு சொந்தமானவர் யார் சார் ஆப்ஷன் சி மேத்தா இருபத்தி மூன்றாவது நான் பாருங்கள் சுந்தர ராமசாமியின் புனை பெயர் சுந்தர ராமசாமியின் புனை பெயர் ஒரு வினா அடிக்கடி எக்ஸாம்பிளில் கேட்டிருக்காங்க அந்த கொஸ்டினை இதற்கான சரியா என்டையை பாருங்க ஆப்ஷன் ஏ பசுவையா பசுவையோட இன்னொரு பேர் தான் என்னது சுந்தர ராமசாமி இருபத்தி நாலாவதுன்னா நா பிச்சமூர்த்தியின் முதல் சிறுகதை எது பிச்சமூர்த்தியின் முதல் சிறுகதை எது இதற்கான சரியா என்டையை ஆப்ஷன் பி சயின்ஸுக்கு பள்ளி நா பிச்சை முதல் சிறுகதை பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு இருபத்தஞ்சாவது இருபத்தஞ்சாவதுனா கிளிக்குஞ்சி யாருடைய கவிதை தொகுப்பு கிளிக்குஞ்சி யாருடைய கவிதை தொகுப்பு செய்ய வேண்டிய பாருங்கள் ஆப்ஷன் ஏ நாபிஜமூர்த்தி இருபத்தி ஆறாவதுனா மெரீனா கடற்கரை அழகை தன் கவிதைகளில் படம் பிடித்து காட்டியவர் மெரினா கடற்கரையின் அழகை தன் கவிதைகளில் படம் பிடித்து காட்டியவர் யார் ஆப்ஷன் டி செல்லப்பா இருபத்தி ஏழாவது வீணா ரெண்டாயிரத்தி ஆறில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற மு மேத்தா நூல் எது ஒரு முக்கியமான வீணா ரெண்டாயிரத்தி ஆறில் மு மேத்தாவோட சாகித்ய அகாடமி பெற்ற நூல் எது ஆப்ஷன் பி ஆகாயத்திற்கு அடுத்த வீடு இருபத்தி எட்டாவது வீணா அன்று வேறு கிழமை என்பது யாருடைய படைப்பு அன்று வேறு கிழமை என்பது யாருடைய படைப்பு சரியாக பாருங்கள் ஆப்ஷன் பி ஞான கூத்தன் இருபத்தி ஒன்பதாவதுனா வரும் போகும் ஒளிச்சேர்க்கை ஆகியவை யாருடைய நூல்கள் மொத்த ரெண்டு நூல் இது வரும் போகும் மற்றும் ஒளிச்சேர்க்கை இது ரெண்டும் யாருடைய நூல்கள் சரியாகவேடைய பாருங்கள் ஆப்ஷன் சி சி மணி முப்பதாவதுன்னா அடிக்கடி தன் பெயரை மாற்றி புதுப்பித்து கொண்டிருப்பவர் யார் நல்லா பாருங்க அடிக்கடி தன் பெயரை மாற்றி புதுப்பித்து கொண்டிருப்பவர் யார் இதற்கு சரியான பாருங்கள் ஆப்ஷன் சி தருமு சிவராம் முப்பத்தொரானா மூ மேத்தா பிறந்த ஊர் எது மு மேத்தா பிறந்த ஊர் எது இதற்கு சரியாக விட பாருங்கள் ஆப்ஷன் ஏ பெரிய குளம் மேத்தா பிறந்த ஊர் பெரிய குளம் முப்பத்தி வீணா புது கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் யார் நல்லா கவனிக்கணும் புது கவிதை வரலாற்றில் ஒரு துருவ நட்சத்திரம் யார் இதற்கான சரியாக விட பாருங்கள் ஆப்ஷன் சி பசுவையா முப்பத்தி வீணா கோட்டையும் கோவிலும் என்ற கவிதையின் படைப்பாளி யார் கோட்டையும் கோவிலும் என்ற கவிதையின் படைப்பாளி யார் இதற்கான சேவிடை ஆப்ஷன் டி இரா மீனாட்சி முப்பத்தி நாலாவது வினா ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன ஞானக்கூத்தனின் இயற்பெயர் என்ன இதற்கான சார்விடை ஆப்ஷன் பி அரங்கநாதன் வினா கல்யாண்ஜியின் இயற்பெயர் என்ன கல்யாண்ஜியின் இயற்பெயர் என்ன இதற்கான சரியாக ஆப்ஷன் ஏ கல்யாண சுந்தரம் கல்யாண ஜியின் இயற்பெயர் கல்யாண சுந்தரம் முப்பத்தாறாவது வீணா வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் பெயரில் சிறுகதை எழுதியவர் யார் வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் பெயரில் சிறுகதை எழுதியவர் யார் இதற்கான சரியாக விட பாருங்கள் ஆப்ஷன் ஏ எஸ் கல்யாண சுந்தரம் வண்ணதாசன் என்ற புனைப்பெயரில் பெயரில் சிறுகதை எழுதியவர் வந்து எஸ் கல்யாண சுந்தரம் அடுத்த வீணா ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் என்ன இது ஒரு முக்கியமான வினா இது ஸ்கூல் புக்கில் இருக்கு ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் என்ன இதற்கான சரியாக விட பாருங்கள் ஆப்ஷன் டி ஜெகதீசன் ஈரோடு தமிழன்பனின் இயற்பெயர் ஜெகதீசன் முப்பத்தெட்டாவது வினா தீர்த்த யாத்திரை கவிதை நூலை எழுதியவர் யார் தீர்த்த யாத்திரை என்ற கவிதை நூலை எழுதியவர் யார் இதற்கான சரியாக விட பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கலாப்பிரியா தீர்த்த யாத்திரை கலாப்பிரியா முப்பத்தி ஒன்பதாவது வினா மரத்தில் பூத்து புதுமையில் கணிந்தவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார் நல்லா கவனிக்கணும் மரத்தில் பூத்து புதுமையில் கணிந்தவர் என்ற சிறப்பு பெயர் பெற்றவர் யார் இதற்கான விட பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஈரோடு தமிழ் இன்பன் நாற்பதாவது வீணா தோணி வருகிறது என்பது யாருடைய படைப்பு தோனி வருகிறது என்பது யாருடைய படைப்பு சரியா விடை ஆப்ஷன் பி ஈரோடு இன்பன் தோனி வருகிறது ஈரோடு தமிழின்பன் வினா நட்சத்திர வாசிகள் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார் நட்சத்திர வாசிகள் என்ற நாடக நூலின் ஆசிரியர் யார் இதற்கான சரியாக பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தரும சிவராம் நாற்பத்தி வினா தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற மேத்தாவின் கவிதை நூல் எது தமிழக அரசின் முதல் பரிசு பெற்ற முமேத்தாவோட கவிதை நூல் எது இதற்காக சரியான வேண்டிய பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஊர்வலம் நாற்பத்தி வினா ஊசிகள் யாருடைய கவிதை ஊசிகள் யாருடைய கவிதை மீரா வந்து கவிதை நாற்பத்தி எழுத்தாளர் சங்கம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கங்கள் தோன்ற காரணமானவர் யார் தில்லி தமிழ் எழுத்தாளர் சங்கம் உலக தமிழர் பண்பாட்டு இயக்கங்கள் தோன்ற காரணமானவர் யார் பாருங்க ஆப்சன் டி சாலை இளந்திரியன் நாற்பத்தஞ்சாவது குளித்து கரையேறாத கோபியர்கள் என்பது யாருடைய படைப்பு குளித்து கரையேறாத கோபியர்கள் என்பது யாருடைய படைப்பு சார் யாருடைய பாருங்க ஆப்ஷன் பி தேவநாதன் நாற்பது ஆறாவது வினா தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார் ஒரு முக்கியமான வினா இது தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழன்னை விருது பெற்றவர் யார் இதற்கான சரியா ஆப்ஷன் ஏ அப்துல் நாற்பத்தி ஏழாவது திராவிட நாட்டின் வானம்பாடி என்று பாராட்டப்பட்டவர் யார் இது ஒரு முக்கியமான வீணா அடிக்கடி கேட்டிருக்காங்க திராவிட நாட்டின் வானம்பாடி யார் ஆப்ஷன் சி முடியரசன் திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன் நாற்பத்தெட்டாவது வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது எது இது ஒரு முக்கியமான வினாதான் வாணிதாசனுக்கு பிரெஞ்சு அரசு கொடுத்த விருது என்ன சரியா விடை ஆப்ஷன் சி செவாலியர் விருது நாற்பத்தி பதினா ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார் ஈஸ்வர லீலை என்னும் கதை நூலின் ஆசிரியர் யார் சரியாவிடை ஆப்ஷன் பி நா பிச்சமூர்த்தி கடைசி வினா வழக்குரைஞராகவும் கோவில் நிர்வாக அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார் வழக்குரைஞராகவும் கோவில் நிர்வாக அலுவலராகவும் பணியாற்றிய கவிஞர் யார் விட பாருங்க ஆப்ஷன் பி நாப்பிச்சமூர்த்தி